இப்போது நம்ம கண்ணாடி பார்க்குறோம், நம்ம அழகாக இருக்கிறோம், அழகாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா அழகாக இருக்கிறோன்னு அர்த்தம் கிடையாது. நம்ம எதிர்பார்க்குறோம் அழகாக இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அழகு இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து அந்த கண்ணாடி காமிச்சதுன்னா அதை பார்த்து நம்ம வந்து அதிர்ச்சி அடைவோம். அப்போ வந்து மனசு என்னன்னா, நாம் எப்படி இருந்தால் நாம் சந்தோஷப்படுவோமோ அதை அந்த கண்ணாடியில் காட்டும். கண்ணாடி எதை காட்டும்னாக்கா, நாம் எப்படி இருந்தால் நம்மளை சந்தோஷப்படுத்தும். அந்த கண்ணாடி வந்து நம்மளை சந்தோஷப்படுத்தும். இவன்கிட்ட வந்து உண்மையை காமிச்சேனாக்கா, இவனோட உண்மையான முகத்தை காமிச்சா இவன் வந்து வருத்தப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி என்ன பண்ணும், நம்மளது கண்களே என்ன காட்டும், என்ன எதை பார்க்கணுன்னா நம்ம உருவத்தை வந்து உண்மையான உருவத்தை மறைச்சிட்டு நம்மளை அழகாக காட்டும், அழகான உருவத்தை காட்டும். அந்த அழகான உருவம் என்பது நமது எதிர்பார்ப்பு. நாம் அழகாக இருந்தால் எப்படி, நம்ம இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்போம்ல. நம்ம அழகாக இருந்தால் நாம் சந்தோஷப்படுவோம். அழகாக நம்ம எதிர்பார்ப்பு அதை காட்டும். கண்ணாடி வந்து எப்போதும் உண்மையை காட்டும். கண்ணாடியில் பார்த்தோம் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா, ஒருவேளை நம்ம வந்து நல்லா இருந்தால் ஓகே. ஆனால் வந்து நம்ம கண்ணாடி நம்ம வந்து உண்மையை பார்க்குறத விட்டுட்டு நாம் எப்படி இருந்தால் நம்ம சந்தோஷப்படுவோமோ, ஒருவேளை நம்ம அழகாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அழகு அழகு இல்லைங்கிறதுலாம் இருக்குது. அதனால் இப்போ வந்து எல்லோரும் அழகு, எல்லாருமே அழகு தான் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அழகு அப்போ அழகுன்னு அப்புறம் எப்படி சொல்கிறாங்க? அழகு இல்லைன்னு ஒன்று இருக்க போய் தான் அழகுன்னு ஒன்று இருக்குது. நம்ம கண்ணாடியில் பார்க்குறோன்னு இப்போ நம்ம அழகாக இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கண்ணாடி என்ன காட்டும்? அழகாக தான் காட்டும். ஆனால் நிறைய பேர் நம்ம அழகாக இல்லைன்னு சொல்கிறாங்களே, அப்போ நானாக இது வந்து கண்ணாடியில் பார்த்தா அழகாக தானே தெரியுது. ஓ, அப்போ கண்ணாடி எதை காட்டுதுனாக்கா நம்ம எதிர்பார்ப்பை காட்டுது. நம்ம இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்களா, அதை அது காட்டும். நமது கண்கள் வந்து அதை காட்டும். நம்ம கண்கள் வந்து நம்ம முகம் இப்படி இருந்தால் அழகாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு உருவத்தை கண்ணாடி காட்டும். அதனால் வந்து கண்ணாடி காட்டுறதெல்லாம் உண்மைன்னு நம்ம நினச்சிடக்கூடாது. நாம் இப்படி அழகாக இருந்தால் எப்படி அழகாக இருந்தால் எப்படி நம்ம சந்தோஷப்படுமோ அந்த அழகான உருவத்தை அந்த கண்ணாடி காட்டும். அல்லது அழகான உருவத்தை நமது கண்கள் காட்டும். கண்கள் பார்க்கும், கற்பனை செய்து பார்க்கும். நம்ம உருவம் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையான உருவத்தை வந்து கண்ணாடியில் காட்டும். நாம் எப்படி இருந்தால் நம்ம சந்தோஷப்படுவோமோ, நமக்கு தன்னம்பிக்கை ஏற்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவத்தை அது காட்டும். நான் சொல்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கண்ணாடி வந்து உண்மையை தான் காட்டும். நம்ம அழகாக இல்லைன்னா அது அழகாக இல்லாத மாதிரி காட்டும், அந்த உண்மையாகவே காமிக்கும் அப்படின்லாம் கிடையாது. மற்றவங்க பார்வைக்கு அந்த அளவுக்கு அழகு இல்லாமல் தெரியலாம் நம்மள யாராவது, எல்லாரையும் நான் சொல்லலை. ஆனால் கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம அப்படி இல்லையே, நல்லா தானே இருக்கிறோம், ஏன் மற்றவங்க இப்போ ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, கண்ணாடி வந்து நம்ம இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ அந்த அந்த எதிர்பார்ப்பை அது கண்ணாடி காட்டும்.
அது மட்டுமல்லாமல் இன்றைய நிலவரப்படி நம்ம தொடர்ந்து வாழ்ந்தால் நம்ம உடல் அழகாக மாறும். இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோம்? இன்றைக்கி வந்து நிறைய, அதாவது உடல் பருமனை அதிகப்படுத்துகிற சாப்பாடை சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. அப்போது இன்றைக்கி நம்ம அப்போது இந்த நிலை தொடர்ந்தால் கண்டிப்பாக எதிர்காலத்தில் நம்ம வந்து குண்டாகும், நம்ம அசிங்கமாக போவோம், அசிங்கமாக தெரிய ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கிறது தான் நாளைக்கு இருப்போம், நாளைக்கு இருக்கிறது தான் அடுத்த நாள் இருப்போம். அப்போது இன்றைக்கி இருக்கிற இந்த நிலைமை தொடர்ந்ததுன்னா இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? நிறைய சாப்பிட்ருப்பீங்க. அதாவது உடலை பருமனாக்குகிற உணவுகளை சாப்பிட்ருப்பீங்க, உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்ருப்பீங்க. அப்போது இன்றைக்கி மனசு என்ன பண்ணணுன்னாக்கா என்ன நினைக்கும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களோ அதுதான் நாளைக்கு சாப்பிடுவீங்க அப்படின்னு அது உறுதிப்படுத்திக்கும். நாளைக்கு என்ன சாப்பிடுவீங்களோ அதுதான் எதிர்காலத்துலேயும் சாப்பிடுவீங்க அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற நிலவரம் தொடர்ந்தால் இன்றைக்கி நீங்கள் என்ன மாதிரி உணவுகளை சாப்பிட்டீங்களோ அந்த நிலைமை வந்து தொடர்மையானால் உங்கள் உடம்பு வந்து பருமன் அதிகமாகிடும், நோய் வந்துடும், அசிங்கமாகிடும். அப்போ எதிர்காலத்துலேயும் நீங்கள் அசிங்கமாக தான் இருப்பீங்க. இன்றைக்கி எப்படி உங்கள் உணவு முறை, இன்றைக்கு நீங்கள் எந்த உணவு முறை கடைபிடித்தீர்களோ அதே உணவு முறை நாளை, நாளை மறுநாள் என தொடருமேயானால் தொடரும் அப்படின்னு தான் மனசும் நம்பும். இன்றைக்கி என்ன கடைபிடிக்கிறீங்களோ அதுதான் அடுத்த நாளும் கடைபிடிப்பீங்க அப்படின்னு அது முடிவு செஞ்சிடும். அப்போ இந்த நிலைமை தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் முகம் வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிறத வந்து இப்போ இன்றைக்கி நீங்கள் ஒரு மோசமான உணவு சாப்பிட்றீங்க, உடல் பருமனை அதிகப்படுத்துகிற உணவு சாப்பிட்றீங்க. அப்போ கண்ணாடி பார்க்கும்போது உங்கள் முகம் நல்லா தெரியாது, உங்கள் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதே நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க, இந்த நிலைமை இன்றைக்கி சாப்பிட்ட மாதிரி கட்டுப்பாடுகளை கடைபிடித்து உணவுகளை சாப்பிட்டீங்க அப்படின்னா, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தீர்களே ஆனால் இதைத்தான் நாளைக்கும் கடைபிடிப்பீங்க அப்படின்னு மனசு முடிவு செஞ்சுக்கும். அப்போது கண்டிப்பாக உங்கள் முகம் வந்து நல்லாயிருக்கும், உங்கள் உடம்பு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத அந்த கண்ணாடி காட்டிடும். அப்போ இன்றைக்கி நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது உங்கள் முகத்தை கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா உங்கள் முகம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். ரொம்ப இன்னும் எளிமையாக சொல்லப்போனால், நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்தா அழகாக தெரியும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலைனாக்கா கண்ணாடியில் உங்கள் முகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் நல்லாவே இருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி தான் ஏற்படும். ஒரு கண்ணாடி பார்க்கணுங்கிற ஆர்வமே குறையும், பயமாக கூட இருக்கும். அதனால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு அழகாக இருக்கும். பழைய கடந்த காலத்தை நினச்சி பார்க்குறதுக்கே உங்களுக்கு ஒரு பெருமையாக கூட இருக்கும். அந்த அளவுக்கு உணவு கட்டுப்பாடு என்பது உங்கள் வாழ்க்கை அழகாக்குறது. அதை நீங்கள் கண்ணாடியில் பார்த்தா உணர்வீங்க. கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா உங்கள் முகமே அழகாக தெரியும். எதிர்காலத்துலேயும் நம்ம இன்னும் அடுத்தடுத்த நாள் எதிர்பார்ப்போட, ஒவ்வொரு நாளையும் நம்ம எதிர்பார்ப்போட கடந்து செல்வோம். கண்ணாடி பார்க்கும்போது நம்ம உடம்பு அழகாக தெரியும், நம்ம முகம் அழகாகவே தெரியும். உணவு கட்டுப்பாடு என்பது தான். அப்போ உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தால் எதிர்காலத்துலேயே நம்ம முகம் அழகாக இருக்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ நாளைக்கு எப்படி இருக்கும், அடுத்த நாள் எப்படி இருக்கும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலையா, அப்போ உங்கள் முகம் இன்றைக்கி நல்லா இருக்கிற மாதிரி இருந்தால் கூட மற்றவங்க சொல்லுவாங்க நல்லா தான் இருக்குன்ட்டு. ஆனால் உங்களுக்கு அது நல்லா காட்டாது, திருப்தியாக இருக்காது. கண்ணாடியை பார்த்தா திருப்தியே ஏற்படாது, ஒரு பயம்தான் ஏற்படும். ஏன்னா எதிர்காலத்தில் இன்றைக்கி இருக்கிற மாதிரி உணவு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காமல் நாளைக்கு நாளை மறுநாள் அப்படி தான் இருக்க போகிறீங்க அப்படின்னு மனசு முடிவு பண்ணி உங்கள் முகம் எதிர்காலத்துலேயும் இப்படி தான் இருக்கும், நல்லாவே இருக்காது அப்படிங்கிறத உங்கள் கண்ணாடி காமிச்சிரும்.